இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம அந்தியூர் கொரோனாசாமி கோயில் நோம்பிக்கு வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா Sonalika ஷோரூம்லேருந்து வந்து டெஸ்டிங்க்கு வண்டி போட்டிருக்கிறாங்க. என்னென்ன வண்டி வந்து இறங்கியிருக்குன்னு அவர்கிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. என்னென்ன வண்டி வந்திருக்கு, எத்தனை ஹெச்பியில் கொண்டு வந்து இறக்கியிருக்கீங்க, அதெல்லாம் சொல்லுங்கள் கொஞ்சம் டீட்டெயிலாக.
அண்ணா வணக்கங்கண்ணா. நம்ம Sonalika ஷோரூம்லேருந்து வந்துருக்குங்க. திருவேணி டிராக்டர்ஸ் ஸ்டோட்லேருந்து வருங்க. வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து செவன்ட்டி ஃபைவ் லான்ச் இருக்குங்க. லான்ச் ஆகி வந்து ஒரு டூ மந்த்ஸ் ஆச்சுங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டூ மந்த்தில் வந்து ஒரு பதிமூணு வண்டி கொடுத்துருக்கோம். பதிமூணு வண்டியில் இதில் வந்து ஒரு நாலு வண்டி வந்து ரெக்குக்கு போயிருக்கு. மீதி வண்டி வந்து உழவுக்கு வாங்கியிருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா கிரீப்பர் கொடுத்துருக்காங்க. கிரீப்பரில் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறு மீட்டரில் மணிக்கு முந்நூறு மீட்ரு மணிக்கு முந்நூறு மீட்டர்னா அதாவது லோவில் நாலு கியரில் போட்டு ஓட்டிக்கலாம். லோவில் நாலு கியர் போட்டு ஓட்டும் போது இப்போ என்னென்ன எப்படி எப்படி பர்ஃபார்மன்ஸ் வருதோ அதெல்லாம் பார்த்துக்கலாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி எழுநூற்றி பன்னெண்டு சிசி கொடுத்துருக்கு. நாலாயிரத்தி எழுநூற்றி பன்னெண்டு சிசி கொடுத்துருக்குங்க.
நாலாயிரத்தி எழுநூற்றி பன்னெண்டு சிசி. இப்போ அறுபது ஹெச்பியில் எத்தனை சிசினா?
அதுலேயும் நாலாயிரத்தி எழுநூற்றி பன்னெண்டு சிசிங்க.
சேம் தான், ரெண்டும் ஒரே இன்ஜின் தான், கியர் பாக்ஸ் மட்டும்தான் வேற.
ஆமாங்க ஆமாங்க. கியர் பாக்ஸ் வரீங்க.
இதில் வந்து சட்டில் கீர் வந்து கையில் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து
அதில் வந்து அதில் செட்டில் கியர் வந்து ஃப்ரண்ட்டில் வந்துடும். இதில் வந்து சைடில் இப்படி வந்துடும்.
ஓகே ஓகே, சரி சரி.
இதில் சைடில் வந்துடும். இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்குங்க.
ஆ ஆ
நீங்கள் எந்த எது என்ன பெரிய என்ன கடிச்சா வாழை வாழையாக இருந்தாலும் சரிங்க, வண்டி வந்து லோடு வாங்காது.
சரி சரி. ஆல்ரெடி டெஸ்டிங் எடுத்துகிட்டு வந்து நம்மளது ஓட்டி பார்த்தோம், அது சூப்பராக இருந்துச்சு.
சரிங்க.
அதனால தான் ரிவ்யூ கேட்குறோம்.
இது இல்லைங்க, அப்படி நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து வண்டி நல்லா இல்லைன்னு பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு மாதம் வந்து நாங்கள் வந்து பதிமூணு வண்டி கொடுக்க முடியாது.
இல்லை இல்லை, அது அதான்
ரெண்டு மாதம் தான் ஆச்சு. இப்போ லான்ச் ஆகி ரெண்டு மூணு மாதம் சம்திங் தான் ஆகுது.
கரெக்டாக எழுபத்தஞ்சு லான்ச் ஆகிற அன்னைக்கு, லான்ச் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு வாரத்துக்கு முன்னாடி நான் டெஸ்டிங் எடுத்துகிட்டு வந்தேன்.
ஆ ஆ ம் அப்போ வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி எயிட் போயிருப்பீங்க.
ஆமாம், அறுபது எடுத்துகிட்டு போனேன்.
ஆ ம் இப்போ நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்துங்க இதில் வந்து எலக்ட்ரானிக் பம்பு எல்லாம் இல்லைங்க.
எழுபத்தஞ்சு லான்ச் ஆகல, இங்கே அந்தியூரில் தானே லான்ச் ஆச்சு.
இதை எலக்ட்ரானிக் பம்பு கொடுத்துருக்கு. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஆ ஆமாங்க ஆமாம் ஆமாம்
ஃபியூல் கன்சப்ஷனுக்கோசரம் எலக்ட்ரானிக் பம்ப் கொடுத்துருக்கீங்க. இப்போ அதுக்கும் எலக்ட்ரானிக் பம்பு தானா இல்லை வேற? எல்லாருமே சிஏடி தான்.
சிஆர்டிஐ தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பவர், நார்மல், எக்கனாமிக் மூணு மோடு வந்துருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பவரில் போட்டு ஓட்டினீங்கன்னா எழுபத்தஞ்சு ஹெச்பி, எக்கனாமிக்கில் போட்டு ஓட்டினீங்கன்னா வந்து ஐம்பத்தி எட்டு ஹெச்பி, நார்மல் ஓட்டினீங்கன்னா அறுபத்தி எட்டு ஹெச்பி, ஐம்பத்தி எட்டு, அறுபத்தி எட்டு, எழுபத்தி அஞ்சு மூணு மோடை போட்டு ஓட்டிக்கலாம்.
ஆ சரி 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 சரி. ம் ஓ
இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஹெச்பிக்கு தகுந்த மாதிரி டீசல் கன்வெர்ட் ஆகும்.
ஓ இப்போ மொத்தமாக இது பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு ஹெச்பிங்கிறீங்க.
இது எழுபத்தஞ்சு
எவ்வளோ டீசல் மணிக்கு போகும்? ஒரு எழுபத்தஞ்சு ஹெச்பி கேட்டகரியிலேயே ஓட்டுறோம்னு வச்சுக்கோங்க.
அதிகபட்ச
எழுபத்தஞ்சு ஹார்ஸ், எழுபத்தஞ்சு ஹெச்பியோட ஹார்ஸ் பவர்லேயே ஓட்டுறோம். அதுக்கு எவ்வளோ மணிக்கு டீசல் போகும்?
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எழுபத்தஞ்சு ஹெச்பியில் ஓட்டணும்னா ஒரு ஏழரை லிட்டர் போதுங்க அதிகபட்சம்.
ஆ ஆ
கடிசான வாழையாக இருந்தால் ஏழரை லிட்டரு.
சரி சரி சரி.
இதில் பதினஞ்சாயிரம் பத பதினாறாயிரம் வச்சோம்னா போதும், ஃபைவ் ஃபார்ட்டி ஓப்பன் ஆகிக்கும்.
ஆ ஓ ஆட்டோமேட்டிக்காக ஃபைவ் ஃபார்ட்டி வந்து பதினாறு ஆர்பிஎம் வச்சிங்கனாலே ஓப்பன் ஆகிக்கணும்.
பதினாறு ஆர்பிக்கு மேலே வச்சிங்கன்னா இல்லைங்க, நான் சொல்கிற நிமிஷங்க.
ஆ
இப்போ வந்து பதினாறு ஆர்பிஎம் வச்சோம்னா ஃபைவ் ஃபார்ட்டி ஓப்பன் ஆகிக்கும்.
ஆ
பதினாறு ஆர்பிஎம்க்கு மேலே போக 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 செவன் ஃபார்ட்டி கன்வெர்ட் ஆகிக்கும்.
அது ஆட்டோமேட்டிக்.
அதுவாகவே அட்வான்ஸாக நிர்வகிக்கும்.
ஆ ஆமாங்க.
இதில் ரிவர்ஸ் பிடிஓ அதெல்லாம்
ரிவர்ஸ் ஸ்பீடு தனியாக வந்துடும். ஃபைவ் ஃபார்ட்டி ரிவர்ஸ் ஸ்பீடு வந்துடும்.
ஃபைவ் ஃபார்ட்டிலேயே reverse P T O.
ஆ Five forty தனியாக, ரிவர்ஸ் ஸ்பீடு தனியாக.
Okay okay okay. சரி,
ஆ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா டாப்லிங் கை, சென்டர் சென்டர் பின்னு இதெல்லாம் வந்து பெட்டுக்கு இதெல்லாமே எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் எல்லாம் ஃப்ரீயாக வந்துருங்க. அதில் நம்மளுக்கு வந்து கஸ்டமர்ஸ் வந்து உட்கார்ற மாதிரி சீட்டெல்லாம் கம்ஃபர்ட் கம்ஃபர்டபுளாக கொடுத்துருக்குங்க. அதுவும் இல்லாத பார்த்தீங்கன்னா மேலே கெனாபி வந்துடும். இப்போ குருநாதசாமி கோயிலில் வந்து ஸ்டால் போட்டிருக்கனால மேலே வண்டி கொண்டு உள்ள கொண்டு விட முடியுங்கிறதுக்காக அந்த அந்த இதில் இருக்கிற மாதிரி பிக்சரில் இருக்கிற மாதிரி வந்துருங்க.
அந்த மாதிரி ஒயிட் கலர் கனாப்பி கொடுத்துருவீங்க.
கெனாபி வந்துடும்.
சரி சரி. அதாவது எடுத்துட்டா எந்த செலவும் பண்ண தேவையில்லை, அப்படியே ஃபீல்டு யூஸ் மட்டும்தான்.
இது அப்படியே ஃபீல்டு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ
என்ன எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் என்ன நீங்கள் என்ன வேற என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா டாப்பு, இல்லை சாரி பம்பரு, அடியில் Platform இதை மட்டும் போட்டால் போதும்.
ஆ under card. ஆ okay okay. சரி சரிங்கண்ணா.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டோ ஆர்டர் பண்ணிட்டு இருக்காரு.
ஆ சரி சரிங்க.
ரெட்லேண்டுங்க.
ஓ, ரெட் லேண்டு நீங்கள் தான் பண்ணுறீங்க.
ரெட்லேண்டில் வந்து பார்த்து ஆமாம், ரெட்லேண்ட் நம்ம தான் பண்ணிட்டு இருக்கு.
சரி சரிங்க. இதோடைய ப்ரைஸ் எவ்வளோ வருதுங்க?
இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரூபா வருதுங்க.
ரெண்டு லட்சம் ரூபா. எல்லாம் நார்மலாக ஹெவி லொட்டேட்டருக்கு வந்து எவ்வளோ வாங்குறாங்களோ அதே.
ஆ ரெண்டு லட்ச ரூபா. ஏங்க இது ஓனர் வந்து ரெண்டே ஏழு ரூபா சொல்ல சொன்னாருங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம ரெண்டு ரூபா சொல்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே கால் ரூபாய்க்கு கொடுத்துருக்காரு.
சரி சரி.
இப்போ வந்து இதில் வந்து கொரோனா ஆஃபர் வந்து இருபத்தையாயிரம் டிஸ்கவுண்ட் பண்ணியிருக்காரு
ஓ ஓகே ஓகே ஓகே.
இந்த ஒன் மந்த் மட்டும்.
இதுக்கு வந்து ஃப்ரீ ஆயில் சர்வீஸு, இது ஹெட்டுக்கு வந்து இந்த பெரிய ஹெட்டுக்கு வந்து எவ்வளோ நேரம்
ஆடி ஆஃபர் இது ஃப்ரீயாக சர்வீஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் இயர் வாரண்டி தான்.
வாரண்டி இதெல்லாம்
நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து தொள்ளாயிரத்தி நாற்பது கிலோ வருது. ஒரு டன் வருதுங்க.
ஒரு டன் சரியா?
ஒரு டன்னு.
ம்
நீங்கள் வந்து என்ன பெரிய கடிசான வாழையாக இருந்தாலும் சரிங்க, இது வந்து வந்து மிஷின் குதிக்கிறதில்ல, மிஷின் குதிக்கிறதில்ல.
கொஞ்சம் கூட குதிக்காத அப்படியே வச்சா போதும். ஆ
கஸ்டமர் பெனிஃபிட் நல்லா வந்துருச்சுங்க. அதை
நீங்கள் பிளாஞ்சிலேயே பார்த்தீங்கன்னா பிளாஞ்ச் எத்தனை இன்ச் பிளாஞ்சு? பதிமூணா பன்னெண்டுங்களா?
பதிமூணு இன்ச்சு பிளான்ஸ் வருங்க.
பதிமூணு இன்ச்சு பிளாஞ்ச்.
நீங்கள் பாருங்க, உங்களுக்கு தெரியும் பாருங்க.
ஆ இல்லை இல்லை அதான் கேட்குறேன். பதிமூணு இன்ச்சு பிளாஞ்ச் தான் இருக்குது. சைட்லேயே சென்டர்லேயே இது வச்சும் கம்பி வச்சு.
ஹெவி பிளான்ஸ் தான்.
சரி சரி சரிங்க.
இப்போ வந்து இதில் ஒரு டன் வருதுன்னா அதுக்கேற்ற மாதிரி தான் வச்சிருப்பாங்க, உங்களுக்கே தெரியும்.
ஆ அதான் அதான். ஆ
பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஐநூற்றி நாற்பது கிலோ இருக்கு. ஐநூ இது சின்ன மாடல் இருக்கு.
இதை விட சின்ன மாடல். ஆ
ஐநூற்றி நாற்பது கிலோ வந்து பார்த்தீங்கன்னா அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டஸ்கர் வருது பார்த்தீங்களா, டஸ்கர் ஈவனாக வரும் மிஷின்.
ஆமாம். ஓ
பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா இது ஃப்ரிங் வந்து நாலு ஃப்ரிங் கொடுத்தங்காட்டி டெம்பர் நல்லா இருக்கும்.
ஆ ஃபோர் ஃபோர் ஸ்ப்ரிங் கொடுத்துருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா டெம்பருக்கும் நல்லா இருக்குங்க. அதுவும் இல்லாத பார்த்தீங்கன்னா இந்த எப்படி சொல்றது கொடுத்துருக்கு. இதில் வந்து சஸ்பென்சர் நல்லா இருக்கும் பாருங்க,
ஆ
நல்லா இருக்கும். சஸ்பென்சர் நல்லா இருக்கும். அதுவும் இல்லாத பார்த்தீங்கன்னா வாழை ஓட்டும் போது நல்லா ஃபினிஷிங் நல்லா வரும்.
டோரும் அவ்வளோ சீக்கிரம் வந்து எதுவும் கம்ப்ளைண்ட் வராது.
ஃபினிஷிங் நல்லா இருக்கும். டோர் டோர் வளையாது.
ஆ அதான் அதான்.
டோர் லைட்டாக பின்னாடி லைட்டாக மண்ணு தள்ளுறனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த அளவுக்கு ஒன்றும் டேமேஜ் ஆகாது.
ஆ அதான் அதான்.
சார் அப்படி இதில் வந்து காமிச்சிருங்க சார்.
அப்படியா? அதை கட்டி
நாற்பத்தி ரெண்டு பிளேடுங்க. நாற்பத்தி ரெண்டு பிளேடு, தொள்ளாயிரத்தி நாற்பது கிலோங்க வெயிட்டு.
அது கியூஆரில் ஸ்கேன் பண்ணிக்கிட்டாலும் அதோட ஹிஸ்ட்ரியே வந்துடும்.
ஆ பண்ணிக்கலாம். ஆ வந்துடும் வந்துடும்.
ஆ
அதே மாதிரி இது டூல்ஸ் ஃப்ரீ வந்துருங்க.
இதுக்கு வந்து லொட்டேட்டருக்கு தேவையான எல்லா டூல்ஸும் ஸ்பேனர் எல்லாம் கொடுத்துருவீங்க.
ஆ ரொட்டோட்டர் ரொட்டோட்டருக்கு தேவையான டூல்ஸு சார். அதே மாதிரி வந்து நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீல் வந்து பார்த்தீங்கன்னா வீல் வெயிட்டு, டேக் வெயிட்டு இதெல்லாம் நம்மளுக்கு வந்துருங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் இதெல்லாம் செட்டு வந்துடும். அது மூலம் பார்த்தீங்கன்னா அந்த வீலில் வந்து டயர் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டுக்கு நாலு முப்பது பேக்கில் வந்துடும். ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டுக்கு நாலு இருபத்தி நாலு வந்துருங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எலக்ட்ரானிக் பம்ப் வந்துடும். அதை சொல்லிட்டு அதை வந்து உள்ள பாருங்க,
ஆ இதில் ஏதாவது சொல்லுங்கள். லேடிட்டு இருக்கு முன்னாடி வந்து ரொம்ப டெஸ்ட் ஆகக்கூடாதுன்னு.
அவ்வளோதாங்க. வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ டவுட்னா நீங்கள் வந்து மேலே இருக்க கான்டாக்ட் நம்பர் சொல்லிக்கலாம், போட்டுக்கலாம். Nine one double three double three three one five one இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். எதாக இருந்தாலும் பண்ணிக்கலாம்.
அண்ணா நன்றிண்ணா, இன்ன வரைக்கும் எங்களுக்கு கொடுத்த தகவலுக்கு.
சரிங்க, ஓகே ஓகே.
ஏதாவதுன்னா நாங்கள் டவுட்னா கிளியர் பண்ணிக்கிறோம் உங்களுக்கு ஃபோன் பண்ணி.